குடிப்பதும் தவறுக்கென்றே தங்களை ஒப்பு கொடுத்து விட்ட பெண்களுடன் ஈடுபடுவதும் ஒரு தனி மனிதன் தன் உடல்நிலைக்கும் வசதிக்கும் ஏற்ப செய்யும் தவறுகளே தவிர அதனால் சமுதாயத்தின் எந்த அங்கமும் பாதிக்கப்படுவதில்லை என்று தனது தவறுகளுக்கு வெளிப்படையான விளக்கம் அளித்து உள்ளார். டாடா பிர்லாவை போல சம்பாதித்து ஊதாரியை போல செலவழித்து பல நேரங்களில் பிச்சைக்காரனை போல ஏங்கி நிற்கும் வாழ்க்கைதான் என்னுடையது என்பது அவர் அளித்த வாக்குமூலம். காசு பணத்தினில் ஆசை வைக்கும் சில வேசியரை பார்த்தேன், காசு பணத்தினில் ஆசை வைக்கும் சில வேசியரை பார்த்தேன், அவரையும் பூஜையறை சேர்த்தேன், அவரையும் பூஜையறை சேர்த்தேன். அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்தலில் தந்திரமும் பார்த்தேன், அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்தலில் தந்திரமும் பார்த்தேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன். பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன், தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை.